அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் இந்த கார்த்திகை மாத அமாவாசை தின வழிபாடு மற்றும் அதனுடைய சிறப்புகளை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த அமாவாசைக்கு மிக மிக அதீத சிறப்பு உண்டு. அமாவாசை என்றாலே நம் பித்ருக்கு உண்டான அந்த பித்ரு காரியங்களை தவறாமல் செய்வதற்கு ஒரு உகந்த நாள். அன்றைய தினம் அந்த ஸ்ரார்த்தம் தர்ப்பண காரியங்களை எல்லாம் தவறாமல் செய்ய வேண்டும். இந்த அமாவாசையில மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால், அன்றைய தினம் அந்த அமாவாசை, அதாவது ஐப்பசி அமாவாசை, அந்த தீபாவளி சமயத்துல நம்ம எப்படி அந்த லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை செய்து வழிபாடு செய்வோமோ, அதே போல இந்த கார்த்திகை அமாவாசை அன்றைய தினமும் மாலையில மகாலட்சுமி பூஜை செய்வதற்கு மிக மிக ஏற்ற நாள். அவசியம் அன்றைய தினம் மகாலட்சுமி வழிபாடு செய்ய மறவாதீர்கள். இன்றைய தினம் இந்த அமாவாசை தினத்துல நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், அவசியம் இந்த அமாவாசை தினத்துல நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல்ல இந்த அமாவாசை, கார்த்திகை மாத அமாவாசை சர்வ அமாவாசை. இந்த அமாவாசை எப்பொழுது என்றால் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி, கார்த்திகை மாதம் மூன்றாம் நாள் புதன்கிழமை அன்றைய தினம் சர்வ அமாவாசை. பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்றைய தினம் காலை ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு அமாவாசை திதியானது துவங்கி மறுநாள் காலை, அதாவது நண்பகல் பனிரெண்டு மணி பதினாறு நிமிடம் வரை அமாவாசை திதியானது உள்ளது. எனவே இந்த அமாவாசையை நாம் வழிபாடு செய்ய வேண்டிய உகந்த நாள் என்றால் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்றைய தினம்தான் நாம் அமாவாசை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் மற்றும் நேரம். அன்று காலை பத்து மணிக்கு மேல்தான் நாம் அமாவாசை அந்த தர்ப்பண காரியங்களை செய்வதற்கு உகந்த நேரம். எனவே முன்னோர் வழிபாடு செய்வதற்கும் பித்ரு காரியங்களை செய்வதற்கு உகந்த நாளாக இந்த புதன்கிழமை பத்தொன்பதாம் தேதி கார்த்திகை மாதம் மூன்றாம் நாள் சிறப்பான நாளாக அமைகிறது. இனி இந்த அமாவாசைக்கு நான் கூடுதல் சிறப்பு என்று சொன்னேன். அது என்னவென்றால், இந்த அமாவாசை அன்றைய தினத்துல மாலையில லக்ஷ்மி பூஜை, மகாலட்சுமி பூஜை செய்வதற்கு மிக மிக ஏற்ற நாள். ஐப்பசி மாத அமாவாசை, அதாவது தீபாவளி அமாவாசை அன்றைய தினம் மாலையில லக்ஷ்மி குபேர பூஜை செய்து நாம் வழிபாடு செய்வது வழக்கம். அதே போல் இந்த கார்த்திகை மாத அமாவாசை அன்றைய தினமும் அந்த தீப ஒளியிலிருந்து மகாலட்சுமி தாயார் வெளிவந்ததாக ஐதீகம். எனவே இந்த கார்த்திகை மாத அமாவாசை அன்றைய தினமும் மாலையில் அவ அவசியம் மகாலட்சுமி பூஜை, மகாலட்சுமி வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஏற்ற நாள். இனி இந்த அமாவாசை அன்றைய தினம் வழிபாடுகளை எப்பொழுதுமே நம் வழக்கப்படி காலையில அதிகாலையில அந்த நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்து குறிப்பாக அன்றைய தினம் நீராடும் பொழுது அந்த நீரை கங்கையாக நாம் மனதில் நினைத்து கொண்டு, கங்கையில் ஸ்நானம் செய்வதாக நினைத்து கொண்டு நாம் நீராடுவது மிக மிக அதீத விசேஷமானது. எனவே இந்த கார்த்திகை அமாவாசை அன்றைய தினமும் எப்படி நம் தீபாவளி அன்று கங்கா ஸ்நானம் செய்வது சிறப்போ, அதே போல இந்த கார்த்திகை அமாவாசை அன்றைய தினத்திலும் நாம் நீராடக்கூடிய அந்த நீரையே புனித நதியான அந்த கங்கையை நினைத்து கொண்டு நாம் நீராடினாலே கங்கையில நம்ம நீராடின அந்த புண்ணிய பலன் என்பது நமக்கு உண்டாகும். மேலும் அந்த நம் நீராடும் போதே கங்கையையும் மகாவிஷ்ணுவையும் நம் மனதார நினைத்து கொண்டு மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து கொண்டு நீராட வேண்டும். அடுத்ததாக அன்றைய தினம் காலை பத்து மணிக்கு மேல்தான் நான் தர்ப்பண காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னேன். எனவே காலை பத்து மணிக்கு மேலாக தர்ப்பண காரியங்களை செய்பவர்கள், அதாவது நீர்நிலைகளில் சென்று செய்பவர்கள், அதே போல் வழக்கம் போல் நீங்கள் நீர்நிலையில் சென்று செய்யலாம். நீர்நிலையில் சென்று செய்ய முடியாதவர்கள் உங்கள் இல்லங்களிலேயே நீங்கள் தாராளமாக அந்த தர்ப்பண காரியங்களை செய்யலாம். தர்ப்பணம் செய்வதற்கு சுத்தமான நீரும் சிறிதளவு கருப்பு எள்ளும் இருந்தாலே அது போதுமானது. அந்த எள் கலந்த நீரை உங்களுடைய கட்டை விரல் மற்றும் ஆள்காட்டி விரலுக்கு இடையில எள் கலந்த அந்த நீரை விட்டு உங்களுடைய முன்னோர்களை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு முன்னோர்களுடைய பெயரை மூன்று முறை நீங்கள் உச்சரித்து அவர்களுடைய கோத்திரத்தையும் மூன்று முறை சொல்லி நீங்கள் தர்ப்பணம் செய்து அந்த எள்ளும் நீரும் நீங்கள் இறைத்து தர்ப்பணம் செய்த பிறகு சூரிய பகவானை நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். ஓம் சூரிய நாராயணனே போற்றி என்று மூன்று முறை சொல்லி அதன் பிறகு உங்களுடைய முன்னோர்களுடைய படத்திற்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டு அவர்களுக்கு ஒரு தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை எல்லாம் செய்து மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை நீங்கள் தயார் செய்து அதனை நீங்கள் படைத்து நீங்கள் அன்றைய தினம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு படையலிட்டு நீங்கள் வழிபாடு செய்யும் போது அவசியம் மூன்று இலைகளை, மூன்று நுனிவாழை இலைகளை வைத்து படையல் போட்டு வழிபாடு செய்வதுதான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. மூன்று இலைகள் எதற்கு என்றால், நடுவில் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுக்காக ஒரு நுனி வாழை இலை, அதன் பிறகு வடக்கு நோக்கி வடக்கு புறமாக ஒரு நுனி வாழை இலை. இந்த வடக்கு புறமாக எதற்கு ஒரு நுனி வாழை இலை என்றால், மகாவிஷ்ணுவை நினைத்து நீங்கள் வழிபாடு படையலிட்டு வழிபாடு செய்வதனால் நீங்கள் இந்த முன்னோர்களுக்கு உண்டான தர்ப்பண காரியங்களை காசியில் உள்ள கயாவில் செய்த அந்த பலன் என்பது உங்களுக்கு உண்டாகும். அதன் பிறகு தெற்கு புறமாக உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து குலதெய்வத்தை படத்தை வைத்து நீங்கள் ஒரு படையலிட்டு ஒரு நுனிவாழை இலை வைத்து படையலிட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வ படம் இல்லை என்றால் விநாயகர் படத்தை வைத்து நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்யலாம். உங்களுடைய அந்த முன்னோர்கள் படத்திற்கு முன்பாக, அதாவது நடுவில ஒரு நுனிவாழை இலை வைத்திருப்பீர்கள் அல்லவா, அதில் நீங்கள் எள் கலந்த உணவை வைத்து அந்த உணவுல சிறிது எள்ளை கலந்து வைத்து நீங்கள் பூஜை செய்து முதல்ல அந்த உணவை, அதாவது உங்கள் முன்னோர் படத்திற்கு படத்திற்கு முன்பாக நீங்கள் இலை போட்டு அந்த படையல் இட்டு வழிபாடு செய்தீர்கள் அல்லவா, அந்த உணவு அதிலிருந்து சிறிது உணவை எடுத்து காகத்திற்கு முதலில் நீங்கள் வைத்துவிட்டு அதன் பிறகுதான் நீங்கள் உங்களுடைய வீட்டில் உள்ள அனைவருமே அன்றைய தினம் உணவருந்த வேண்டும். மேலும் மிக முக்கியமாக இந்த அமாவாசை தினத்துல தர்ப்பண காரியங்களை எல்லாம் செய்து அன்றைய தினம் யாராவது ஒரு அந் அந்தணருக்கு அன்றைய தினம் நீங்கள் உணவளிக்க வேண்டும். அப்படி உணவளிக்க முடியவில்லை என்றாலும் அந்த உணவுப் பொருட்களையாவது நீங்கள் அவருக்கு அன்றைய தினம் தட்சணை வைத்து தருவது மிகவும் சிறப்பு. அடுத்ததாக இந்த அமாவாசை அன்றைய தினத்துல காலையில நீங்கள் அரச மர வழிபாட்டை செய்வதனால் பித்ருதோஷம், எப்பேற்பட்ட பித்ருதோஷம் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். அரச மரத்தடியில நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து மூன்று முறை வலம் வந்து நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு சகல விதமான நன்மைகள் என்பது நிச்சயமாக உண்டாகும். அடுத்ததாக அமாவாசை அன்றைய தினத்துல மாலையில உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்ய மறவாதீர்கள். குலதெய்வத்திற்கு மாவிளக்கு இட்டு நீங்கள் அன்றைய தினம் வழிபாடு செய்யும் போது உங்களுடைய குடும்பத்துல இதுவரை இருந்து வந்த அந்த சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கி நல்ல செல்வ வளம், மகிழ்ச்சி என்பது அதிகரிக்கும். நல்ல ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் என்பது சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக நான் முதல்லே சொன்னது போல இந்த அமாவாசை அன்றைய தினத்தில் மகாலட்சுமி பூஜை செய்வதற்கு மிக ஏற்ற நாள். எனவே இன்றைய தினம் அவசியம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு மறவாதீர்கள். சகல விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உண்டாவதற்கு இன்றைய தினம் அவசியம் மகாலட்சுமி வழிபாடு என்பது உங்களுக்கு சகல விதமான நல்ல பலன்களை அள்ளித் தருவதாக அமையும். எனவே இந்த அமாவாசை தினத்துல மறக்காமல் அனைவரும் செய்ய வேண்டியது முன்னோர்களுக்கு உண்டான அந்த வழிபாடை முதலாவதாக செய்து அதன் பிறகு அரச மர வழிபாடு, அதனைத் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு, அதனைத் தொடர்ந்து இந்த கார்த்திகை அமாவாசை அன்றைய தினம் மாலையில மகாலட்சுமி வழிபாடு செய்ய மறவாதீர்கள். இந்த அமாவாசை அன்றைய தினத்துல அதிகாலையில நீராடும் போது நீங்கள் குளிக்கும் நீரையே கங்கையாக பாவித்து அந்த கங்காதேவியை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு நீங்கள் நீராடுவது உங்களுக்கு மிக சிறப்பான நல்ல பலன்களை தருவதாக அமையும். இந்த அமாவாசை தினத்துல சிவ வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பான அற்புதமான நல்ல பலன்களை தருவதாக அமையும். சிவபெருமானை வழிபாடு செய்வதனால நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கி நம்முடைய வாழ்வு வளமாகும். அதே போல மகாவிஷ்ணு மகாலட்சுமி தாயாரை இந்த நாள்ல நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு நல்ல சகலவிதமான செல்வ வளங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு சேருவதோடு நல்ல வெற்றியும் சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கி நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் என்பது சிறப்பாக இருக்கும். அன்பு நேயர்களே, இந்த அமாவாசை தினத்துல அவசியம் இந்த எளிய விஷயங்கள் அனைவரும் கடைபிடித்து முன்னோர்களினுடைய பரிபூர்ண அருளாசியும் குலதெய்வத்தினுடைய அருளையும் மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அருளாசியும் பெறுவதற்கு மறவாதீர்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மற்றவர்களும் இந்த பதிவை கேட்டு பயனடையும் வகையில அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.